இங்கே பாருங்க, நான் வந்து நல்லா இருக்கீங்களா? நாங்களும் மேலும் மேலும் இந்த சோப்புங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் 6 மூலிகை போடுறேன், ரெண்டு ரெண்டு மூலிகை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது சாக் சோப். இது பாருங்கள், இதுவும் நல்லா இருக்கும். இதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த சோப்பும் நான் வந்து இப்போ தான் போட்டிருக்கேன், இப்போ தான் எடுத்து வச்சேன். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சோப்பு வந்து நம்ம வந்து செய்கிறோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் இந்த 2 மூலிகை சோப்பு, சந்தானம் சோப்பும் இது என்ன சோப்பு, சந்தானம் பீட்ரூட்டும் செம்பருத்தியும் போட்டு ஒரு சோப்பு, அதே மாதிரி சந்தானமும் இது ஆவாரம் பூ போட்டு ஒரு சோப்பு, அதே மாதிரி 6 மூலிகை சோப்பு அது ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாக் சோப். இதுவும் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். முகம் ஃபுல்லாக போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு முறை நீங்கள் அதே ரேட்டு தான், 80 ரூபா தான். 2 சோப்பு வாங்கினா ஒரு சோப்போட விலை 40 ரூபாய். நீங்களும் இது மாதிரி உங்களால் முடிஞ்சால் இதை யூஸ் பண்ணுங்கள். தொழில் கூட பண்ணலாம். நாங்கள் வந்து ஒரு சின்ன தொழில் தான் பண்ணுறோம். இது எங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகிட்டுருக்கு. அது மாதிரியே நீங்களும் பண்ணலாம். இந்த மாதிரி சோப்பும் நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கூடுமான அளவு இதுவும் விற்பனை ஆகும். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். இந்த சோப்பை யூஸ் பண்ணி பாருங்கள்.